நம்ம வந்து என்ன சொல்கிறோம், ஒரு ஸ்கின் ப்ராப்ளமாக நம்ம சொல்கிறோம். எவ்வளோ மருந்து போட்டு எவ்வளோ உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிட்டாலும் சரியாகலை. என்ன காரணம்? ரத்தம் சுத்தம் இல்லாமல் இருக்குது. அப்போ வியர்வை வர இடங்கள்ல அந்த மாதிரி கழிவுகள், நீர்க்கழிவுகள் வெளியேற இடங்கள்ல அது வெளிக்காட்டுது. உடம்புல அங்கங்கேயும் சனப்பு ஏற்படுற மாதிரி, அரிப்பு ஏற்படுற மாதிரி, தடிச்ச மாதிரி இருக்கக்கூடியது. இது திரும்ப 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 மருந்து சாப்பிடும்போது சரியாகிற மாதிரி இருக்குது, திரும்ப திரும்ப எங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. அங்கங்கேயும் கருமை நிற திட்டுக்கள், காலில் கருமை நிறம் படிஞ்ச மாதிரி இருக்குது, அரிக்குது, அதுக்கப்புறம் தண்ணி தனியாக வருது, இது மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு என்ன முக்கியமான காரணம்னு பார்த்தோம்னா இதுதான். இந்த தோல் நோய்க்கு காரணமே இந்த ரத்தம் சுத்தம் இல்லாதது தான். டெஸ்ட் எடுத்து பார்த்தாலும் தெரியும், யூரியா அதிகமாக இருக்குது, கிரியேட்டின் அதிகமாக இருக்குது, பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, இப்படி நிறைய நமக்கு சொல்லுவாங்க. அப்போ என்ன காரணம்? இந்த ரத்தம், ரத்தத்தில் கழிவுகள் அதிகமாக இருக்கிற காரணம். அப்போ இது எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இப்போது இதுக்கு நம்ம மெயினாக எடுத்துக்கக்கூடியது அருகம்புல். இந்த அருகம்புல்ல வந்து சுத்தி பண்ணி நம்ம எடுத்துக்கணும். சுத்தி பண்ணுறதுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அருகம்புல் அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா இந்த இலை மாதிரி பகுதி சைடில் போகுது இல்லையா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுனை மாதிரி ஒரு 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 அமைப்பு இருக்குது. அப்போ இதை எடுத்துக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, கர்ப்பம் தரிச்ச ஒருத்தவங்க என்கிட்ட வந்து அப்போ சொன்னாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா நான் அருகம்புல் ஜூஸ் குடிக்க சொல்லி நான் பார்த்தேன், ரத்தம் சுத்தமாகும், ரத்தம் ஹீமோகுளோபின் உருவாகும் அப்படின்னு சொல்லி. உண்மை, ஹீமோகுளோபின் உருவாகும், ரத்தத்தை சுத்தம் பண்ணும். அதே மாதிரி நம்ம அனிமிக் ரத்த சோகையாக இருக்கும் இல்லையா, அந்த ரத்த சோகையை நீக்கி பிளட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் அள அளவையும் அதிகரிக்கும். அப்போ அதுக்காக சாப்பிடும்பொழுது என்னாச்சுன்னா அபார்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த இதில் இந்த சுனை மாதிரி உள்ளது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஒரு அறுக்கும் தன்மை உடையது. அதனால இதை அப்படியே அடிச்சு அப்படியே குடிச்சிடுறாங்க, நிறைய பேர் தெரியாததுனால. அப்போ இது எல்லாத்தையும் நீக்கிடணும். இப்போ கரும்புல அந்த இலைகளில் நீக்கிடுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுலையும் இந்த இலைகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு தண்டுகளை மட்டும் எடுத்துக்கிட்டு இப்படி தண்டு மட்டுமே இப்படி எடுத்துக்கணும். இந்த தண்டு மட்டும் தான் அந்த குச்சி மாதிரி இருப்பாங்க, இந்த தண்டை மட்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு நல்லா குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு மிக்சியில் அரைச்சாலும் சரி, அம்மியில் அரைச்சாலும் சரி, நீங்கள் அரைச்சிட்டு ஒரு அதாவது துணியில் வடிகட்டணும். இதை நம்ம ஃபில்டரில் வடிகட்டுறதுலாம் சரி வராது. துணியில் நல்லா வடிகட்டி எடுத்துட்டு அப்படின்னா அந்த எந்த ஒரு இதுவும் அது போகாது. அப்போ சுத்தமாக நமக்கு வந்து அது அதோட சாறு மட்டும் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த சாறுல நம்ம என்ன பண்ணணும், தேவையான அளவுக்கு தண்ணி கலந்துட்டு வெல்லம் கலந்து நீங்கள் குடிக்கலாம். இரும்பு சத்துக்கு வெல்லம் கலந்து குடிக்கலாம், தேன் கலந்து குடிக்கலாம், கருப்பட்டி கலந்து குடிக்கலாம். இதெல்லாம் தொடர்ந்து குடிக்கும் பொழுது நம்மளுடைய அந்த ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாம் சரியாகும். நம்ம உடல்ல ரத்தம் வந்து சுத்தமாகறதுனால எல்லா பகுதிக்கும் புது ரத்தம், நல்ல சுத்தமான ரத்தம் போகிறதுனால எல்லா ஆர்கன்லையுமே இருக்கக்கூடிய நோய்களை படிப்படிப்படியாக குறைக்க ஆரம்பிக்கும். நோய்கள் எல்லாமே படிப்படியாக குறையிறது நீங்களே பார்க்க முடியும். நமக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது, இப்போ இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ், அதாவது நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம்னு நம்ம சொல்லுவோம், அந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பாதி நாளாக குறைச்சிருங்க. நாற்பத்தெட்டு நாள் இல்லாமல் இருபத்தோரு நாள் இருபத்தோரு நாள் அப்படி கூட நீங்கள் குடிக்கலாம். இருபத்தி ஒரு நாள் நீங்கள் குடித்தாலே போதுமானது. இருபத்தோரு நாள் குடிச்சிருங்க, விட்டுருங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு திரும்பவும் இருபத்தோரு நாள் நீங்கள் குடிங்கன்னா இதனால ஒன்றும் சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக வரப்போகிறது இல்லை.
நிறைய பேர் சொல்லுவாங்க எங்களுக்கு கொழுப்பு கட்டி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அது அரிப்புலேருந்து ஆரம்பிக்கிறது. இந்த அரிப்பு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொழுப்பு கட்டி வர்றதா இருக்கட்டும், எக்ஸிமா, அந்த தோல் நோய்கள் ஃபுல்லாகவுமே நம்ம எடுத்துக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமே இந்த ரத்தம் சுத்தம் இல்லாதது ஒரு காரணம். அது மாதிரி பிளாக்கேஜ், நம்ம ரத்தம் சுத்தம் இல்லைங்கும் போது அங்கங்கேயும் போயிட்டு அந்த ரத்தம் என்ன ஆகும்னா தேங்க ஆரம்பிக்கும். இந்த வெரிகோஸ் வைன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் தேங்கி வெயின்ஸில் தேங்கி போகிற கெட்ட ரத்தம் தேங்கி போகுது இல்லையா, அதுக்கு காரணமும் அதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கெட்ட ரத்தம் தேங்கி ஹார்ட்டில் பிளாக்கு, பிரெயினில் பிளாக்கேஜ் ஆகிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணம் நம்ம சொல்லலாம். இந்த ரத்தம் சுத்தம் இல்லை அப்படிங்கிறத நம்ம அப்படியே விட்டுட்டு சரி எது வந்தாலும் பார்த்துக்கலாம்னு ஒரு எதுவோ போட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா கடைசி ஸ்டேஜில் தான் என்ன ஆகுது, அது கிட்னி முடியாத பட்சத்தில் அந்த கிட்னி நமக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் இதுவும் ஒரு காரணம். அதனால் இந்த மாதிரி ஆரோக்கியமான வாழ்வியல் முறைகளை வழி கொண்டு வந்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நோயிலிருந்து நிரந்தர விடுதலை கிடைக்கும். நன்றி. உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேளுங்க. இல்லை எதை பற்றியாவது பதிவுகள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயே தெரிவிக்கலாம். லைக் பண்ணுங்கள், முழுசாக எப்போவுமே வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே மாதிரி கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.